நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன். எப்படி எப்படியோ ஏதையாவது விஜயகாந்த மடக்கிருந்து பார்க்கறாங்க. மடக்குங்க. நிலையில நான் என்ன சொல்றேன், எதுல மட காசுல தானே. நில உச்ச ஆக்கிரமிப்பு, நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இதான் இவ்வளோ பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தால் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலேயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் வடப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. விஜயகாந்த் எப்படிலாம் மிரட்டுன்னு நினைச்சா தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது. உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும், பெரிய ஓனர்களை பார்க்கணும், பெரிய அதிபர்களை இப்பயே பார்க்கணும் பயம் எனக்கு. அந்த பயம் இல்லை. மக்கள்கிட்ட நேரடியாக போய் சொல்லுங்க, என்கிட்ட காசு இல்லை. அவன் கோடி கோடியாக செலவு பண்ணுவான். நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா ஓட்டு போடலையா சொல்லுங்க, என்கிட்ட காசு கிடையாது. இப்படிதான் வரப்போறேன். பாராளுமன்றத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே? என்னுடைய பொருளாளர்களே என் தொண்டர்கள் தானே, என்னுடைய தாய்மார்கள் சகோதரர்கள் இவங்க தான், வேற யாரும் என்னுடைய பொருளாளர் கிடையாது. இவங்களை நம்பி தான் நான் வரேன். நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா பார்த்துட்டேன். 150 படம் நடிச்சு முடிச்சிட்டேன். உடனே என்ன 150 படம் நடிச்ச விஜயகாந்த் முதலமைச்சர் ஆசைப்படுறாருன்னா, ஒருத்தங்க 1000 படத்தை நடிச்சாங்க, அவங்க என்னன்னு. நான் அப்படி பேசலையே, நான் வாழ்ந்துட்டேங்கிறதா சொல்ல வரேன். 150 படம் நடிச்சிட்டேன், பாட்டு பாடிட்டேன், வசனம் பேசிட்டேன், பார்க்காத பணம் கிடையாது, பார்க்காத புகழ் கிடையாது. இதுக்கு மேல நான் ஒன்று ஆசைப்பட்டு வரணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எந்த நேரமும் பதவி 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 பதவின்னு பதவியை தக்க வைக்கிறது பார்க்கிறேன். இந்த பதவியை இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சு போயா, நல்லது செஞ்சா நான் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் எதற்காக வரப்போறேன்? என்னவே இந்த மக்கள் தூக்கி பந்தாடிடுவாங்க, போ போ வீட்டுக்கு போ, அதான் நல்ல மனுஷங்க இருக்காங்கன்னு சொல்லிப்பாங்களே. நீங்க தான் நல்லவர்கள் இல்லாத அழிக்கிறீங்களே. இன்னைக்கு கரண்ட் இருக்கா? கிடையாது. விவசாயிகளுக்கு என்ன சொல்லி தினந்தோறும் அதுதான் அர்த்தம். அது செய்ய முடியாது. என்ன விஜயகாந்த் செஞ்சிருவேனா? நான் உங்களை மாதிரி எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு தடவை என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, எம்ஜிஆர் வந்து நான் திருப்பி கொடுத்துருவேன், நான் கேட்க மாட்டேன். தைரியமாக தேர்தலை சந்திப்போம், மக்கள் முடிவு பண்ணி உட்கார வைக்கட்டும், அப்ப நான் இதை பண்றேனா இல்லையான்னு பாருங்க. நான் அப்படியெல்லாம் பேசணும்னு நினைக்க வரல. என்னுடைய இது என்ன, என் மக்களுக்கு நல்லது. என் தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. தினந்தோறும் என்ன இன்னைக்கு வந்து கேஸ் அடுப்பு கொடுக்குறீங்கிற சந்தோஷம். ஆனா தினந்தோறும் அவங்க எதை எடுக்க போறாங்க? தினந்தோறும் அந்த சுள்ளி கிடைச்சா போதும், அடுப்பு எரிச்சிடலாமா, வச்சிடலாமா, வீட்டு வேலைக்கு போகலாமா, அது போகலாமா. கிராமப்புற வேலைங்கிறாங்க. 80 ரூபா சம்பளம், 100 நாளைக்கு வேலை. 100 நாளைக்கு அந்த அதிகாரிகளே 50 நாளைக்கு வேலை பார்த்தது மாதிரி இவங்களே எழுதி கையெழுத்து போட்டுக்கிறாங்க. அப்புறம் எங்கேயா என் மக்கள் வாழ்வாங்க? என் மக்கள் நான் வறுமையை தானே பார்ப்பாங்க.
இருக்கீங்களே, அது எனக்கு போதும்.
என்னையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா 4 பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்தில் நான் தெரிவேன். நான் மறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் மறையல, உங்களை விட்டு போக மாட்டேன். என் மக்கள் மனதில் எப்பவும் நான் இருப்பேன். அந்த தெய்வத்தோடையும் என் மக்களோடையும் இணைந்திருப்பேன்னு சொன்னேன். நான் இணைந்து இருப்பேன், உங்களோடு தான் இருப்பேன் என்று சொல்றேன். மக்களே, சொல்லுவேன், நான் எடுத்த அந்த சபதத்தை நீங்கள் நிறைவேற்றணும் என்று அந்த தெய்வத்திடம் வேண்டுகிறேன். உங்களுக்கு அந்த தில்லையும் அந்த தைரியத்தையும் கொடுப்பேன். கண்டிப்பாக வர இருக்கிற தேர்தலில் நீங்க அதை காட்டணும் கேட்டுக்கிட்டு அடுத்து நான் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே. நான் எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்? எல்லா மக்கள் எல்லா ஊரையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். சரி, நம்ம இருக்கிற காலத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும். மாவட்ட வாரியாக முதியோர் இல்லம் அமைச்சு தருவேன் 2005 இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. அதை அரசாங்கம் கவனிக்கணும். அரசாங்கம் கவனிக்க தானே இல்லை. அரசாங்கம் என்ன
ஆனா கவர்மெண்ட் மக்களோட சர்வன், அது தெரியுமா உங்களுக்கு? நீங்களும் ஏன் நீதிபதியை கூட மக்களோட சர்வன் தான்.
மிஸ்டர் பிரபாகரன், நீங்க அவங்கள உயிரோட கொண்டு வந்து சட்டத்தின் முன்னாடி தான் நிறுத்திருக்கணும். சட்டப்படி தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கணும். மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க அரசாங்கம் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கும்.
விசாரணை கமிஷனா? இது வரைக்கும் இந்தியாவுல எந்த விசாரணை கமிஷன் முடிவு தெரிஞ்சிருக்கு? இது வரைக்கும் எந்த அரசியல்வாதி தண்டிக்கப்பட்டிருக்கான்? பக்கத்து தேசத்துல ஊழல் பண்ண பிரதமர் பதவி விலகி இருக்காரு, ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்தியாவுல அப்படி எந்த ஒரு அரசியல்வாதி தண்டிக்கப்பட்டது இல்ல. அப்படின்னா இங்க இருக்கிற அரசியல்வாதி யாரும் தப்பே பண்ணது இல்லையா?
அரசியலையோ அரசியல்வாதிகளையோ விமர்சிக்க உங்களுக்கு உரிமை இல்லை.
ஏன் இல்ல? மக்களுக்கு நல்லது செய்வோம்னு வாக்கு கொடுத்துதானே ஓட்டு கேட்கிறாங்க. அந்த வாக்குறுதி மறந்தவங்களை தட்டி கேட்க எங்களுக்கு உரிமை இல்லையா? எதிர்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சிக்காரங்களை பார்த்து ஊழல் பேர் வழி திருடன்னு சொல்றாங்க. மக்கள் அதை நம்பி எதிர்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சிக்காரங்க ஆக்கினா இவங்க அவங்கள திருடன்னு சொல்றாங்க.
நேத்து அவங்க திருடினாங்க, இன்னைக்கு இவங்க திருடுறாங்க, நாளைக்கு யாரோ திருடுவாங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன?
இப்ப நம்ம யார் திருடன்னு விவாதிக்கல. Come to the point.
ஒருத்தர் குற்றவாளின்னு உங்களுக்கே தெரிஞ்சா கூட சாட்சி இல்லைன்னா நீங்களும் விடுதலை பண்ணிடுவீங்க. அதனாலதான் வீரபத்திர சாட்சியா மாறிடுவான்னு அவனை கொன்னுட்டாங்க இந்த எம்எல்ஏ டிஎஸ்பி.
வாழ்க கேப்டனின் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய கழகத்தின் சார்பு ஒன்றிய கழகத்தில் கே தொட்டியப்பட்டி கிராமத்தில் மரியாதைக்குரிய கோடான கோடி தொண்டர்களின் இதயத்தில் குடியிருக்கும் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகமெங்கும் உலகமெங்கும் கேப்டன் பிறந்தநாள் முடிஞ்சு 5 நாளாச்சு. ஆனால் கேப்டன் பிறந்ததிலிருந்து ஒரு மாத காலம் தலைவர் பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தான். இன்னைக்கு அதாவது வாரம் போன வாரத்துக்கு முந்தின வாரமே தொடங்கிட்டோம். சிலுவத்தூர்ல கண் சிகிச்சை முகாம் நடத்தினோம் நகர கழக சார்பாக. போன வாரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டு 11 மணி வரை அன்னதானம் ஃபுல்லா. ஆனால் நாங்கள் கலந்துக்கிட்டது கம்மி தான். ஆனால் அந்தந்த கிராமத்தில் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு புரட்சி கலைஞர் கேப்டன் பிறந்த நாளை ஒவ்வொரு கிராமத்திலும் தெய்வமாக வைத்து கேப்டனை வைத்து கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரே தலைவர் நமது புரட்சி கலைஞர். அதே மாதிரி வருடா வருடம் நான் 10 ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளர் இருக்கேன். 10 ஆண்டு காலமாக உங்க ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. மன்ற காலத்திலையும் நம்ம மாவட்டத்தில் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் கேத்தொட்டி ஒண்ணு ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். நமது தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட கழகத்தின் பொருளாளர் சகோதரர் முத்துவேல் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணைச் செயலாளர் அருமை சகோதரர் PKK Sannathan அவர்களே, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் பொன்முருகன் அவர்களே, ராஜபாளையம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன்னிச்சாமி அவர்களே, தொழிற்சங்க துணைத் தலைவர் சகோதரர் சிவகுமார் அவர்களே, மகளிரணி துணைச் செயலாளர் சகோதரர் தமிழ்ச்செல்வி அவர்களே, ராஜபாளையம் நகர துணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களே மற்றும் ராஜேஷ் அவர்களே, தொட்டியப்பட்டி கேப்டனின் அதாவது கேப்டனின் முரட்டு பக்தன் சகோதர மாப்பிள்ளை முருகன் அவர்களே மற்றும் சின்னையா தலைவர் அவர்களே, பால்சாமி செயலர் அவர்களே, அழகர்சாமி அவர்கள் மாமா நாட்டாமை அவர்களே, சீனிவாசகம் MC தலைவர் அவர்களே, மற்றும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு அன்னதானம் போடுறதுக்கு. கண்டிப்பா இந்த அன்னதானத்தை சிறப்பாக நடத்திய தொட்டியப்பட்டி நம்மளோட கேப்டனின் அன்பு தம்பிகளுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ஊர் தலைவர் சின்னையா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
கொல்லன கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிரி கொல்லேன் என்றால் அதனும் உயர்ந்தன்று என்று பாடல் இருக்கிறது. கொல்லன கொடுத்தல் உயர்ந்தன்று என்ற பண்புக்கு உரியவர் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் கொடுப்பது என்பது அவ்வளவு ஈஸியாக இருக்காது. ஏன்னா அந்த கொடுக்கக்கூடிய தன்மை வந்து கேட்காம கொடுக்கணும். அதான் கொல்லன கொடுத்தல்ங்கிறது. ஒருத்தருடைய தேவையை அறிந்து கேட்காம கொடுக்கிறாருன்னா அந்த தன்மைக்கு உரியவர் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த பாரி வள்ளல் கொடை வள்ளல் செய்த மாதிரி அவர்களுடைய தொண்டர்களும் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நமது ஊரிலே அன்னதானம் செய்கிறார்கள். மற்றும் போன தடவை கூட எல்லாம் சேலைகள் போர்வை எல்லாம் ஒவ்வொரு தடவை ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த தலைவருடைய எப்படி கொடுக்கிறாரோ அதே பண்புகளை தொண்டர்களும் செய்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழக நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அப்படியே டக்கு டக்குன்னு வாங்க. தங்கப்பாண்டி, மகாலட்சுமி.
ஸ்ரீவை ஒன்றியம் ராஜபாளையம் வட்டம் கே தொட்டியப்பட்டி கிளைக்கழகம் சார்பாக கேப்டன் அன்னதான பிரபு மனித கடவுள் சொக்க தங்கம் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக கே தொட்டியப்பட்டி கிளைக்கழகம் சார்பாக அன்னதானமும் நலத்திட்ட உதவியும் நடைபெற இருப்பதால் நமது கே தொட்டியப்பட்டி கிளையின் சார்பாக கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் வருட வருடம் நாங்கள் மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். கேப்டன் இல்லாத ஒரு மனக்குறை ரொம்ப இருக்குது. அவர் இன்னும் இறக்கலை, நம்ம கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. கேப்டன் அவர்களின் இந்த எங்கள் ஊருக்கு வந்து கேப்டன் வந்து 2 முறை வந்திருக்காரு.
வந்திருக்காரு, 2005 வந்திருக்காரு. நமது விஜய பிரபாகரன் வந்திருக்காரு. இந்த கே தொட்டியாவட்டி கிளை வந்து எப்பயும் கேப்டனின் விசுவாசிகள், கேப்டனுக்காக உயிரை கொடுக்கும் தொண்டர்கள், கேப்டனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கே தொட்டியாவட்டி கிராம மக்கள் எப்பொழுதும் கேப்டன் பின்னாலே இருந்து இப்பொழுது அன்னியார் அவர்கள் பின்னாலேயும் விஜய பிரபாகரன் பின்னாலேயும் அணிவகுத்து இந்த கிளைக்கழகம் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன் அவர்களின் புகழ் பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ்க வாழ்க வாழ்க. எங்கள்
அன்னதானம் மாத்திரம் கொடுக்குறீங்களா, வேற எதுவும் பண்றீங்களாண்ணே?
நலத்திட்ட உதவி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நோட்டு, பென்சில், ஸ்கேல் எல்லாமே கொடுக்கும். வருட வருடம் இதே மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வருடம் அன்னதானமும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகமும் கொடுக்கும்.
அன்னதானமும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நோட்டு புக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப விஜயபிரபாகரன் அவர் வந்து ராஜபாளையம் தொகுதியில போட்டிட்டா உங்களுடைய ஆதரவு இருக்குமாண்ணே? உங்க ஊர்.
ஆதரவு 100க்கு 100 முழு மூச்சா வேலை பார்ப்போம். ஆதரவு 100க்கு 100. தலைவர் இளைஞரணி செயலாளர் கேப்டனின் மறு உருவம் விஜய் பிரபாகரன் அவர்கள் எங்களது தொகுதியான ராஜபாளையம் தொகுதியில் நின்றால் நாங்கள் முழு மூச்சாக எங்கள் கிராமமே சேர்ந்து வேலை பார்த்து கேப்டன் எப்படி விருதாச்சலத்தில் வெற்றி பெற செய்தார்களோ அதே மாதிரி ராஜபாளையம் தொகுதி கே தொட்டியவெட்டி கிளைக்கழகம் சார்பாக முழு மூச்சாக வேலை பார்த்து கேப்டன் பிரபாகரன் அவர்களை வெற்றி பெற செய்ய முழு மூச்சாக நாங்கள் பாடுபடுவோம். கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.